இப்போ ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு வீடியோ போகுது. கடன் கேட்குறாங்க, கடன் கேட்டால் நான் அம்மன் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் கூட தான் கடன் வாங்கிக்கிறேன்.
இந்த அம்மா கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு டக்குன்னு காசை காசை வசூல் பண்ண வந்தவங்க கிட்ட போயிட்டு அம்மன் மாதிரி பேசினா எப்படி? மக்கள் நான் முட்டாளா?
முட்டாள். எதனா ஒன்று சொல்லலாமே, எதனா ஒன்று பண்ணலாமே. தெய்வத்தை வச்சு தான் ஒரு பொய் சொல்லி சம்பாதிக்கணுமா? இதை உண்மைன்னு சொல்லி ஒருத்தன் வீடியோ போகிறான், எதுடா உண்மை? என்னடா பேசுறீங்க நீங்களாம்? எங்கேருந்துடா வரீங்க? ஃபர்ஸ்ட்டு மனசாட்சி இல்லை. ஒரு தெய்வம் வந்து கடன் சொல்லுமாடா? இத் லோன்காரன் வர்றதுக்கு முன்னாடி அந்த கடத்தை அந்த அம்மா உன்கிட்ட கொடுத்து வச்சு கொடுத்துருக்கலாம்ல. அவன் வரும்போது தான், லோன்காரன் வரும்போது தான் அந்த அம்மா பேசணுமா? என்னோட சூலத்துக்கு நீங்கள் வந்து என்னவோ சொல்கிறாங்களே அவங்க, என் சூலத்துக்கு வந்து பலி ஆயிடுவீங்க. எதுக்கு கடன் கொடுத்தவன் கேட்டால் பலி ஆயிடுவானா? எந்த அம்மாடா அது? தெய்வத்தை வச்சு அவன் ஒருத்தன் வியாபாரம் பண்ணோன்னா நல்லாவே இருக்க மாட்டான், நாசனமாக போயிடுவான். பழஞ்சோறு குட்டி கெட்டு. ஆனால் இப்போ என்ன ட்ரெண்டிங்னா, சாமின்றது நம்மளுடைய வழிபாட்டில் இருந்தாலும் நான் தான் சாமின்ற மாதிரி இருக்காங்க. அதுவும் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா நான் ஒரு எல்லாமே நம்ம ஹிஸ்ட்ரி வரலாறு சொன்னால் கூட நீங்கள் தப்பு செய்கிறதையும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா தெய்வ வழிபாட்டு தெய்வத்தோடு நிறுத்திக்கணும். இப்படி தான் தெய்வம் மாதிரி நம்ம பாவித்து நினச்சிக்கிட்டோன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு வீடியோ போகுது.
ஆமா,
கடன் கேட்குறாங்க, கடன் கேட்டால் நான் அம்மன் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் கூட தான் கடன் வாங்கிக்கிறேன்.
நாம எல்லாருமே கடன் தான் வாங்குறோம், வாங்காம இருக்க முடியாது.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லாமே அரசாங்கமே ஒருத்தர் ஒருத்தர் மேலே ஒரு ஒரு கடன் வாங்கி வச்சுருக்காங்க. எந்த அம்மாவும் இது வரைக்கும் வந்து பேசலையே.
கடன் வாங்குறது மனுஷன், ரத்தமும் சதையுமா இருக்கக்கூடிய மனுஷன் தன்னோட வாழ்வாதாரத்துக்கு வாங்குறான். இந்த அம்மா கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு டக்குன்னு காசை காசை வசூல் பண்ண வந்தவங்க கிட்ட போயிட்டு அம்மன் மாதிரி பேசினா எப்படி? மக்கள் நான் முட்டாளா?
முட்டாள் அடிச்சு சொல்கிற முட்டாள். ஆமாங்க, நான் தான் ஃபுல்லாக ஆதியிலேருந்து இன்ன வரைக்கும் சொன்னேன். சரிங்க, நான் என் பழைய கதையிலேருந்து இருக்கிறேன். இப்போ நான் லேட்டஸ்ட்டாக வந்து வீடியோ கொடுத்துட்டு போனேன். என்னென்ன ஆயிடுச்சு? திருநங்கைக்குள்ளே சண்டை நடக்கும்னா நடந்ததா? பிரச்சனை வரும்னா ஒரு திருநங்கை இழப்பாங்கன்னா அகோரமாக தீ குளிச்சு இழந்தாங்களா? யாரோ தான் சொன்னேன், இவங்க அவங்கன்னு சொல்ல நான். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்கும்போது அம்மா அம்மா கடனுக்கு மட்டும் பேசும்போது நாட்டில் நல்லதுக்கு ஏன் பேச மாட்றாங்க? அம்மா ஏன் பேச மாட்றாங்க? எவ்வளோ இருக்கு நாட்டில், அதுக்கெல்லாம் வராத கடன் வாங்கினதுக்கு அம்மா வராங்க, வேலையை விட்டு டைம் விட்டு.
நிறைய விஷயம் இருக்கு இல்லைங்க. ஏன் தயவு செஞ்சு சொல்கிறேன், தெய்வத்தை எப்படி வழிபடணுன்றது அது உங்களுடைய விருப்பம். பண்ணுங்க, பண்ணா கட்டி கூட போங்க, அது உங்களுடைய பிரச்சனை. அதை பற்றிலாம் நான் கேட்க வரல. உங்களுக்கு ஏதாவது, ஏன்னா இந்த மாதிரி பண்ண பண்ண போடா நாடா இது சாமி, யாருமே நம்ப மாட்டுறாங்க. இதை பாதிக்கிறதுக்கோசம் சொல்ல, எங்ககிட்ட வரத்துக்கோசம் சொல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு வேலை நிறையா இருக்குது. எப்படி சொல்கிறது, உங்களுக்கும் வேலை நிறையா இருக்குது. ஆன்மீகம் இல்லைன்னா நாங்கள் போயிட்டு ஒரு மூட்டை தூக்கலாம், எப்படின்னா ஒரு கடை போட்டு கூட உட்காரலாம். எல்லாமே டேலண்ட்லாம் இருக்குது, யாருக்கும் டேலண்ட் இல்லாமல் எல்லாம் இல்லை. நம்மளுடைய இனத்தை நம்ம ஏன் இழிவுபடுத்தணும்னு என்னோட கேள்வி. எதனா ஒன்று சொல்லலாமே, எதனா ஒன்று பண்ணலாமே. தெய்வத்தை வச்சு தான் ஒரு பொய் சொல்லி சம்பாதிக்கணுமா? இன்னைக்கு ஆன்மீகத்தில் இருந்தவங்களாம் எப்படி எப்படியோ எப்படி எப்படியோ காணாவே போயிட்டாங்களே. யாருமே வந்து எப்படின்னு அப்படியே ஒரு ஸ்டெடியான நிலைமையில இல்லையே. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரிலாம் ரொம்ப மனசே என்னால் வீடியோவே இனிமேட்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். சீ போடா, நேற்றுலாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நம்புறீங்களோ இல்லையோ, ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா, அதை பார்த்து குழந்தைங்க பண்ணுது வீடியோ. இது ஒரு விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் இது சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுடைய தெய்வ வழிபாட்டை நம்மளே கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதை உண்மைன்னு சொல்லி ஒருத்தன் வீடியோ போகிறான், எதுடா உண்மை, என்னடா பேசுகிறீங்க நீங்கள்லாம், எங்கேருந்துடா வரீங்க? ஃபஸ்ட்டு மனசாட்சி இல்லை. ஆ ஒரு தெய்வம் வந்து கடன் சொல்லுமாடா? இத்தனை வருஷம் வழிபடுற தெய்வமே எங்ககிட்ட பேச மாட்டேது. நாங்கள் எவ்வளோ ஏங்க ஒன்றுன்னு சொல்லிட்டுங்களா, நம்மளுக்கெல்லாம் எத்தனை அறிவுங்க, முனிவருங்களுக்கெல்லாம் அதோட அதிகங்க. நம்ப மாட்டீங்க, உண்மைதான். ஏன்னா அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க, எது நடந்தாலும் சொல்ல மாட்டாங்க. உனக்கு மரணம் வந்தால் கூட பக்கத்தில் அவங்களுக்கு தெரியும், ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க தெய்வ வழிபாட்டில், ஏன்னா எல்லா விஷயத்தையும் தெய்வம் வந்து என் மேலே சொல்லிச்சுன்னு வைங்களேன், தெய்வத்துக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாமல் ஆகிடும். கோயிலுக்கு யாரும் போக மாட்டாங்க, என்கிட்ட தான் ஸ்ட்ரைட்டாக வருவாங்க. இதான் உண்மை. பிளாக் மேஜிக்லாம் நிறையா பண்ணலாம், எலுமிச்சம்பழம் தூக்கலாம். இப்போல்லாம் மாயாஜாலம் நிறைய வித்தெல்லாம் வந்துச்சு. தயவு செஞ்சு சொல்கிறேன், தெய்வத்தை வச்சு இது பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா நேரமும் தெய்வம் ஒரே மாதிரி இருக்காது.
தெய்வத்தை வச்சு இப்ப இவங்க எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
இதான் உண்மை. தெய்வத்தை வச்சு அவங்க ஒருத்தன் வியாபாரம் பண்ணுறானோ நல்லாவே இருக்க மாட்டான், நாசனமாக போயிடுவான், பழஞ்சோறு குட்டி கெட்டு சோறாக போயிடுவான். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பேசுனதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன். உருப்படவே மாட்டான். எவன் ஒருத்தன் தெய்வத்தை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து நான் நீ வந்து விளையாட்டாக பண்ணுறியோ இல்லை உன்னுடைய சுயநலத்துக்கு பண்ணுறியோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஒட்டுமொத்த எல்லாருக்கும் இது பாதிப்படைய செய்யுது. இது ரொம்ப மிகப்பெரிய தவறு. அப்படி ஏன் பண்ணுற?
லோன்காரன் வர்றதுக்கு முன்னாடி அந்த கடத்தை அந்த அம்மா உன்ட்ட கொடுத்து வச்சு கொடுத்துருக்கலாம்ல. அவன் வரும்போது தான், லோன்காரன் வரும்போது தான் அந்த அம்மா பேசணுமா? என்னோட சூலத்துக்கு நீங்கள் வந்து என்னவோ சொல்கிறாங்களே அவங்க, என் சூலத்துக்கு வந்து பலியாயிடுவீங்க. எதுக்கு கடன் கொடுத்தவன் கேட்டால் பலி ஆயிடுவானா? எந்த அம்மாடா அது? அது அம்மனே இல்லையே, சாத்தானாச்சே. ஏங்க நீங்கள் என்கிட்ட ஒன்று கேட்குறீங்க, நான் ஒன்று உங்களுக்கு கொடுத்துட்றேன், திருப்பி கேட்டால் சாமி உங்களை சாவச்சுன்னு சொன்னால் ஏற்றுப்பீங்களா?
அது எப்படி? நான் கொடுத்த பொருளை எனக்கு திருப்பி வேணும்ல.
அதுதான் நான் அவனும் கேட்டேன். புரியுதுங்களா? இது ரொம்ப ரொம்ப
ஆக்சுவலா இவ்வளவு நடந்துட்டு இருக்கு, மக்கள் போய் திருப்பியுமே அவங்க கிட்டக்க வந்து ஏதோ குறி மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ம் ஏன்னா கிராமத்து ஆளுங்கள்ல ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, என்னன்னே தெரியாத ஒருத்தவங்க திடீர்னு இப்படி அப்படின்னும் போது புரளி தானே. அங்கே சும்மா தான் நின்று இருப்பாங்க, அங்கே அச்சுக்குனாங்கன்னுவாங்க. அங்கே ஒன்றையும் போய் பார்த்தா அங்கே சும்மா தான் பேசின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அங்கெல்லாம்.
பாப்போம் இது எந்த அளவுக்கு மக்கள் வந்து உஷாரா ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மக்கள் உஷாராக தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அது ஒரு கேலி கிண்டலாக ஆயிடுதுல்ல. மற்றவங்க என்ன நினைப்பாங்க? ஆனால் இந்த நாட்டில் வந்து மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன பேசுவாங்க பார்த்தாலாம் வாழ முடியாது. அதையும் சொல்லிடுறேன் நான் ஓப்பனாக ஒன்றுன்னு சொல்கிறேன், யாருமே தெய்வத்தை வழிபட்டு நல்லபடியாக இருங்க. யாராவது தெய்வத்துக்கு எதிர்மாறாக பண்ணுறா, இது வரைக்கும் சொல்ல முதல் சூனியமே நான் தான் வைப்பேன். இது வரைக்கும் சொல்ல எந்த சேனல்லையும் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், இது வரைக்கும் நல்ல விஷயத்துக்கு மட்டும் கை கொடுத்துருந்தேன், புரியுதுங்களா? எடுப்பேன் மட்டும் செய்வதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை, அதை மட்டும் தான் செய்வேன், கொள்வேன், எல்லாமே பண்ணுவேன். இனிமேட்டில் தெய்வ வழிபாட்டில் யாருன்னா வச்சா முதல் சூனியமே நான் தான் வைப்பேன். ஆமாம்,
<laughs> பகிரங்கமான ஒரு சவால் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பாங்க. அது என்ன மாதிரி சாமி வந்து என்ன எனக்கு தண்டனை கொடுக்குதோ, இல்லை அவங்க போய் சோட்டானிக்காரில் கூட போய் எனக்கு செய்யட்டும், எனக்கு பிரச்சனையே கிடையாது. எந்த நாட்டில் போய் கூட செய்யட்டும், அந்த தெய்வம் உண்மையான தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்துக்கு தெரியட்டும். நான் உண்மையாக்கிறேன்னா பொய்யாக்கிறேன்னான்ட்டு யார் சொல்லியும் நான் வாழல, எனக்கு அவசியமே கிடையாது. ஆறுலேயும் சாவு, நூறுலேயும் சாவு, எப்படி வேணாலும் சாவலாம். போட்டின்னு வந்துட்டக்கப்புறம் விடக்கூடாது. என்ன சொல்கிறீங்க? ஏன்னா நான் எதிர்த்து தான் எல்லாரையும் இன்னைக்கு வரைக்கும் உட்காந்துன்னு பேஸ் பண்ணுறேன். இந்த நாற்காலி எனக்கு ஈஸியாக வந்து கிடைக்கல. பல அவமானங்கள் பல கஷ்டங்கள் பட்டு தான் வந்து உட்காந்துருக்கேன். சும்மா ஏதோ தானோ தூக்கி உட்கார வச்சு ஏதோ கண்டபடி பேசிட்டு போகிறதுக்கெலாம் நான் ஆள் கிடையாது. இது உண்மை, ஆமாம் இது உண்மைங்க, இது இப்படி தாங்கன்னு சொல்லிட்டு போகிற ஆள் நான். ஒருத்தரை ஏமாற்றி ஒருத்தர் வயிற்றுல வச்சுன்னு வாழ எனக்கு சத்தியமாக அவசியமே கிடையாது. மூட்டை தூக்கியாச்சும் பொழைச்சி சம்பாதிப்பேன். இன்னும் அப்படி தான் பண்ணேன் தவிர எனக்கு வராங்க அப்படி வராங்களா இல்லை. நாங்களாம் என்ன நல்லா இருக்கோம், ஒன்றுமே இல்லை, எப்பயுமே போல் இருக்கோம். யாருன்னா வந்தால் எங்களால் என்னம்மா ஒன்றுன்னு சொல்லிட்டுங்களா, கடவுள்கிட்ட எல்லாம் போய் பிச்சை எடுப்பாங்க, நாங்கள் எடுக்க மாட்டோம். நாங்கள் எங்ககிட்ட வர பக்தர்கள் வந்து ஒரு சாம்பல் கொடுத்தா அவங்களுக்கு நோய் குணமாகணும், நான் சொல்கிற வாக்கு உண்மையாக இருக்கணும் அவங்களுக்கு. இதை மட்டும் கொடுமா தான் நாங்கள் கேட்போம். ஏன்னா என்னை படைத்த தெய்வனுக்கு தெரியும் நான் எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். அதை விட்டு நான் போய் பிச்சைலாம் எடுக்க மாட்டேன். நான் போனால் கூட தெய்வத்தை ஒரே வார்த்தை கேட்பேன், அப்பா நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, எல்லாரையும் நல்லா பார்த்துக்கப்பா, அவ்வளோதான். ஏன்னா அதுக்கு மேலே ரொம்ப பேசினா கேட்க மாட்டார். அதான் இப்படி வைக்கிறாரு பார்த்தீங்களா, கோயிலுக்குள்ளே போனோன்னே சிலைங்கள் இப்படி இருக்கும், இருக்கா? நீ வாயை மூடின்னு இருந்தால் போதும், உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன், கண்டிப்பாக செய்வார். அதை விட்டு அதிகம் பிரதர்சனமாக பேசினா சில பேர் பிடிக்காதுல்ல, அது மாதிரி தெய்வத்துக்கும் பிடிக்காது.
ஏன் தெய்வத்தை வீட்டில் வச்சுன்னு கோயிலுக்கு போகிறீங்க? வீட்லேயே இருந்துடலாமே. ஏன்னா கோயிலுக்கு போனால் ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு மாற்றம் கிடைக்கும், எதனாலும் ஒரு விஷயங்கள் கிடைக்கும். அதை விட்டுட்டு நானும் போகிறேன், நானும் ஆடுறேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆடுங்க, தப்பே கிடையாது. நான் எதுவுமே ஒன்றுன்னு சொல்லட்டுமா, ஏமாத்துறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாறவன் ஏமாந்துன்னு தான் இருப்பான். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. இது எவ்வளோ பெரிய, எப்படி சொல்லுவாங்களே, எவ்வளோ பெரிய ஆட்கள் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசியல் தலைவர் வந்தாலும் சரி, திருத்த முடியாத ஜென்மங்களை கண்டிப்பாக திருத்த முடியாது. உன் தலையெழுத்து இதானே போடா, அது யாராலையும் மாற்ற முடியாதுல்ல. நீ என்கிட்ட ஏமாறணும்னா ஏமாந்து போடா, என்னால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு துணை புரியாதீங்க. கேள்வி கேளுங்க, நீங்களே கேளுங்க. ஏன்னா ஃபோன்லாம் உங்களுது தான், நீங்கள் தான் காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்க, முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்ட்டு. கமெண்ட்ஸ் போகிறது தப்பே கிடையாது. ஏன்னா அவங்க பண்ணுறது நல்லதுன்னு சில பேர் நினைக்கிறீங்க, நல்லதே கிடையாது.
பாப்போம், இந்த பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் உஷாராகணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். நன்றி.
நன்றி.